Hello friends, welcome to Today Samayal. Today Samayal இன்றைக்கி நம்ம எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப பிடிச்சமான வஞ்சிர மீன் வறுவல் எப்படி ரொம்ப சுலபமாக ரொம்ப டேஸ்டியாக கொஞ்சம் கூட மீன்லேருந்து மசாலா உதிராமல் செய்யலான்னு தான் மெயினாக பார்க்க போகிறோம். இதை இப்போ எப்படி செய்யறதுன்னு பார்க்க ஆரம்பிச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை இது வரைக்கும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்களாக இருந்தீங்கன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. கூடவே அந்த பெல் நோட்டிஃபிகேஷன் சிம்பிளையும் ப்ரெஸ் பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லி அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு டேஸ்டி வீடியோஸும் உங்களுக்கு உடனுக்குடன் தேடி வரும். ஃபஸ்ட்டு இந்த மாதிரி ஒரு க்ளீன் பிளேட் ஒன்று எடுத்துக்கலாம். அதில் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு மிளகாய் பொடி சேர்த்துக்கலாம். அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் பொடி, அப்புறம் கால் டீஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. கரம் மசாலா அதிகம் சேர்க்காதீங்க, கால் டீஸ்பூன் போதும். அப்புறம் ஒரு டீஸ்பூன் அளவுக்கு தனியா பொடி. இப்போ ஒரு முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை நம்ம கலந்து விட்டுடலாம். அப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு மிளகு பொடி, அதுக்கப்புறம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு அரை டீஸ்பூன். அப்புறம் இதில் வந்து நம்ம தண்ணி சேர்த்து மசாலா ரெடி பண்ணக்கூடாது, எண்ணெய் சேர்த்து தான் மசாலா ரெடி பண்ணணும். மூணு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு மசாலாவை நல்லா கலந்து விட்டுங்க. தண்ணி சேர்த்துட்டு பிசைஞ்சிங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து அந்த மீனில் வந்து மசாலா ஒட்டாமல் எண்ணெயில் போட்டோன்னே என்ன ஆகிடும்னா உதிர்ந்து வந்துடும். அதுக்கு அடுத்ததாக ஒரு அரை எலுமிச்சம், மீடியம் சைஸில் இருக்கக்கூடிய பழம், அரை எலுமிச்சம் பழத்தையும் பிழிஞ்சு விட்டுக்கலாம். அப்புறமா கொஞ்சமாக அரிசி மாவு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன், பச்சரிசி மாவு. இது நல்ல மீன் வந்து உங்களுக்கு நல்லா மொறுமொறுன்னு கிறிஸ்பியாக இருக்கும். அதாவது எவ் வறுத்து வச்சுட்டு எவ்வளோ நேரம் ஆனாலும் அந்த மொறுமொறுப்பு வந்து உங்களுக்கு போகாது. இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா கலந்தாச்சு, மசாலா ரெடி பண்ணியாச்சு. நான் இன்றைக்கி அரை கிலோ அளவுக்கு வஞ்சிர மீன் எடுத்திருக்கேன். ஸ்லைஸ் வந்து ரொம்ப தின்னாக போட்டுக்கோங்க. இந்த மாதிரி தின்னாக இருந்ததுன்னா மசாலா உங்களுக்கு நல்லா ஏறும், அந்த மீன் சாப்பிட்றதுக்கு மொறுமொறுன்னு டேஸ்டியாக இருக்கும். இப்போ மசாலா தடவும் போது பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக வந்து தடவிடக்கூடாது. அந்த மாதிரி அதிகமாக தடவிட்டோம் அப்படின்னாலும் எண்ணெயில் போட்ட உடனே என்ன ஆகிடும்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கரிஞ்சு போன மாதிரி ஆகிடும், அது நல்லா இருக்காது. அதனால தேவைக்கேற்ப நல்லா தடவிட்டு அந்த மேலே இருக்கக்கூடிய எக்ஸ்ட்ரா மசாலா எல்லாத்தையுமே வந்து அழகாக வந்து எட்டை எடுத்துடணும். இப்போ பாருங்கள் நான் எப்படி அப்ளை பண்ணுறேன் பாருங்கள். ஜஸ்ட் மூணு விரலை யூஸ் பண்ணி மேலே அப்படியே தடவிட்டு மிச்சம் இருக்கிற மசாலாவை எட்டை எடுத்துடுறேன். ஸோ இந்த பதத்துக்கு இருக்கணும். இப்போ இந்த மாதிரி எல்லா மீனுக்கும் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். இப்போ இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதை நம்ம மூடி வச்சுட்டு வெளியில் வைக்கிறதா இருந்தால் ஒரு அரை மணி நேரம் நல்லா மசாலா ஊறுறதுக்கு விடுங்க. இதுவே வந்து ஃப்ரிட்ஜில் வைக்கிற மாதிரினா ஒரு பத்து நிமிஷம் வந்து போதும். சப்போஸ் இதே நீங்கள் ஒரு வாரத்துக்கு கூட நீங்கள் வச்சுக்கலாம். அதாவது ஒரு பாக்ஸில் போட்டுட்டு ஏர்டைட் கண்டெய்னரில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். ஒரு வாரத்துக்கு கூட அது வந்து உங்களுக்கு கெட்டு போகாது. இப்போ ஒரு பத்து நிமிஷம் ஆயிடுச்சு, நான் ஃப்ரிட்ஜ்லேருந்து எடுத்துட்டேன். மசாலா எல்லாமே நல்லா ஊறி இருக்குது. அதுக்கு அடுத்தது இது வந்து டீப் ஃப்ரையும் பண்ணலாம், இல்லை தவா தவாலையும் போட்டு பொரிக்கலாம். நான் இன்றைக்கி தவாலே டீப் ஃப்ரை மாதிரி கொஞ்சம் அதிகமாக எண்ணெய் விட்டுட்டு பொரிக்கிறேன். அது நீங்கள் எவ்வளோ தான் நீங்கள் எண்ணெய் விட்டாலும் அந்த மசாலா உங்களுக்கு அதுலேருந்து எட்டவே வராது, அந்த அளவுக்கு இருக்கும். ஸ்டவ்வை மீடியம் ஃப்ளேமில் வச்சுருங்க. ஒரு மூணு மூணு பீசஸாக வந்து போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். வந்து போட்ட உடனே திருப்பி விட்றாதீங்க, மீன் வந்து உதிர்ந்துடும். அதனால எப்பயுமே அடியில் கொஞ்சம் சிவந்து வர ஆரம்பித்த உடனே திருப்பி விடுங்க. இப்போ இதை நம்ம ஒன்று ஒன்றா திருப்பி விட ஆரம்பிச்சிடலாம்.
மறுபடியும் அடுத்த பகுதி வந்து சிவந்து வந்த பிறகு மறுபடியும் திருப்பி விடுங்க. அந்த மாதிரி திருப்பி விட்டு திருப்பி விட்டு பண்ணிங்கன்னா நல்லா உங்களுக்கு மொறு மொறுன்னு நல்ல கிறிஸ்பியாக க்ரன்ச்சியாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. இப்போ இந்த மீன் வந்து ரெடி ஆயிடுச்சு. ஃபைனல் டச்சுக்காக இது கூட நம்ம கொஞ்சமாக கருவேப்பிலை இலைகள் வந்து சேர்த்துக்கிட்டோன்னா அந்த எண்ணெயில் பொரியும் போது அந்த ஃப்ளேவர் நல்லா அந்த மீனில் இறங்க ஆரம்பிக்கும். ரொம்ப அருமையாக இருக்கும். அந்த பொரிச்ச கருவேப்பிலை இலைகளை உடனே அந்த மீன் மேலே தூவன மாதிரி இட்டு எட்டை எடுத்துருங்க. இல்லைனா நீங்கள் ஒரு ரெண்டு கருவேப்பிலை கொத்து இருந்தால் கூட நீங்கள் அந்த எண்ணெயில் வந்து பொரிச்சிட்டு எடுத்து எட்டை வச்சுக்கலாம். அப்புறம் அந்த மீன் மேலே வந்து க்ரஷ் பண்ணி விட்டிங்கன்னா ரொம்ப அருமையாக இருக்கும். என்கிட்ட கொத்து இல்லாதனால நான் இந்த மாதிரி வந்து தூவி விட்டுக்கிறேன். இந்த மெத்தட் நீங்கள் பண்ணுங்க, ரொம்ப அருமையாக நல்ல ஃப்ளேவரோடு இருக்கும். இது வந்து செம்மையாக இருக்கும். அதுக்கு அடுத்ததாக இப்போ இந்த மீன் ரெடி ஆகிடுச்சு. நம்ம வந்து எட்டை எடுத்து ஓரமாக நவுத்தி வச்சிடலாம். இந்த மாதிரி பண்ணுறதுனால என்ன ஆகுதுன்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அந்த மீனில் இருக்கக்கூடிய எக்ஸஸ் ஆயில் எல்லாமே வந்து ஈஸியாக வந்து வடிய ஆரம்பிச்சிரும். ஏன்னா அந்த மைல்டு ஹீட்டு சைடில் இருக்கும் இல்லையா, அது ஏற ஏற உங்களுக்கு அந்த எக்ஸஸ் ஆயில் வந்து ஈஸியாக இறங்க ஆரம்பிச்சிரும். இப்போ பாருங்கள், எண்ணெய்லாம் வந்து இறங்க ஆரம்பிச்சிடுச்சு. இதை இப்போ நம்ம எட்டை எடுத்துடலாம். நம்முடைய சுவையான டேஸ்டியான வஞ்சிர மீன் வறுவல் கொஞ்சம் கூட மசாலா உதிராமல் எவ்வளோ அருமையாக வந்திருக்கு பாருங்கள். நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து என்னுடைய ஃபேஸ்புக் பேஜ் ஐடி. இதுலேயும் நீங்கள் லைக் அண்ட் ஃபாலோ பண்ணிக்கங்க. அப்போ தான் நான் டெய்லியும் அப்டேட் பண்ணுற ஒவ்வொரு நியூ வீடியோஸும் நீங்கள் ஈஸியாக பார்க்க முடியும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற டேஸ்டி ரெசிபிகளுக்கு Todays Samayal மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.